ஈக்வடார் தென் அமெரிக்க கண்டத்தின் வடமேற்கு பகுதியில் இருக்கும் நாட்டிற்கு பெயர் ஈக்வடார் என்பதாகும். அந்த நாட்டிற்கு குறுக்கே பூமத்திய ரேகை செல்கிறது. பூமத்திய ரேகைக்கு ஸ்பானியரின் மொழியில் ஈக்வடார் என்பது ஆகும். இதனால்தான் இந்த நாட்டிற்கு ஈக்வடார் என்று பெயர் ஏற்பட்டது. இந்த நாட்டிற்கு நடுவில் மிகப்பெரிய ஒரு மலைத்தொடர் வடக்கு தெற்காக செல்கிறது. அந்த மலைத்தொடருக்கு ஆன்டீஸ் என்று பெயர். மலைக்கு இருபுறமும் சமவெளிகள் இருந்தாலும் 100க்கு 90% மக்கள் மலை பகுதிகளில்தான் வசிக்கிறார்கள். இந்த நாட்டின் தலைநகரான சீட்டோ ஒரு மலை மீதே அமைந்திருக்கிறது. இங்குள்ள டாகுவா என்னும் மரங்களின் விதைகளில் இருந்து சட்டை பிட்டான்கள் செய்கிறார்கள். இந்த விதைகளை உலகின் பல பாகங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். செவ்விந்தியர்கள், நீக்ரோக்களும் இங்கு வாழ்கிறார்கள். ஈக்வடார் நாட்டிற்கு குறுக்கே பூமத்திய ரேகை செல்வதால் இந்த நாடு மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு நாடாகும். வேறு ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.